வணக்கம். மாரி செல்வராஜனுடைய படம் ஒரு பெரிய வெற்றி அடைந்த பிறகு இதை வந்து வெங்கடேச பண்ணையாருக்கும் பசுபதி பாண்டியனுக்குமான மோதலை மையப்படுத்தி தான் எடுக்கப்பட்டிருக்கு. மணத்தி கணேசனுடைய கதை சைட்லைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் சொல்லப்படுறது அவருடைய மெயின் கதைனாலும் உண்மையில் வந்து பசுபதி பாண்டியனுக்கும் வெங்கடேஷ் பண்ணையாருக்குமான அந்த மோதல் தான் இந்த படத்தை வந்து வெற்றிகரமாக ஓட வச்சிருக்கு அப்படின்ற பேச்சு வந்திருக்கிறதுனால எல்லா டைரக்டரும் இண்டஸ்ட்ரியில் வந்து சுறுசுறுப்பாயிட்டாங்க. என்ன சுறுசுறுப்பாயிட்டாங்க? நிஜமான தாதாக்கள், நிஜமான டான், நிஜமான ஜாதி தலைவர்கள் இவங்களுடைய கதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும். அதிலிருந்து கலரி பார்த்து அதுலேருந்து பெஸ்ட்டு கதை, நல்ல ரியாக்ஷன்ஸ், நல்ல ஸ்டோரி எலிமெண்ட் இருக்க விஷயமா பார்த்து படம் எடுக்கணுன்ற மாதிரி இறங்கிட்டாங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தில் ஏற்கனவே வன்முறை சார்ந்த படங்கள் வந்து எடுத்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற வெற்றிமாறன் எடுக்க போகிற இந்த படத்தினுடைய கதாநாயகன் சிலம்பரசன். அதனாலேயே என்னன்னு தெரியல, இந்த படத்துக்கு அரசன்னு பேர் வச்சிருக்காரு வெற்றிமாறன். இந்த அரசன் படத்தினுடைய நிஜ கதை யாருதுன்னா மயிலை சிவகுமார் என்கிற மயிலை சிவானுடைய கதை. ஸ்லேட்டர்புரங்கிற ஏரியா பக்கத்தில் குயில் தோப்புன்ற ஏரியா இருக்குது. அங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கார் இவர் தென் சென்னை பகுதியில். அங்கேருந்து வந்து பல விதமான ரவுடிசங்கள் பண்ணுறாரு, கிடுகிடுன்னு புகழ் பெறுறாரு. புகழ் இந்த சென்ஸ் சிங்கிள் கொட்டேஷன் புகழ். இவர் வந்து பார்டர் தோட்டத்தை சேர்ந்த சேகர் என்கிற ஒரு அதிமுக பிரமுகர். அவர் பிரமுகர்னு அவங்க சொல்லுவாங்க, பழி தீர்த்துக்கிறார். சேகரனுடைய மனைவி மலர்கொடி அவங்க வந்து மதுரைக்கு குடிபெயர்ந்து போயிடுறாங்க, தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கும்னு. அங்கே கொண்டு போய் தன்னுடைய பசங்களை வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட 20 வருடங்கள் கழித்து சிவா பழி தீர்க்கப்படுகிறார். இந்த சம்பவத்தில் வெற்றிமாறன் சொல்ல போகிறது உண்மையிலேயே மயிலை சிவானுடைய வரலாறையா அல்லது அவரை பழி தீர்த்த மலர்கொடியினுடைய வரலாறையா? ஏன்னா மலர்கொடி பின்னாடி வக்கீலுக்கு படிக்கிறாங்க, தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு ஆளாக்கி அவனை கொண்டு வந்து இந்த விஷயத்தை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னா போலீஸினுடைய கதைகள்ல இருக்கு. எது உண்மை பொய் நம்மளுக்கு தெரியல. ஆனால் அந்த கதையை கேட்டிங்கன்னா ஒரு பெண்ணை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு பயங்கரமான வன்முறை படத்துக்கான எல்லா ஸ்கோப்புமே இந்த படத்தில் இருக்கு. பொதுவாகவே டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்ககிட்ட வந்தாங்கன்னா அவங்ககிட்ட முதல்ல சொல்றது என்ன, அவங்ககிட்ட ஒன்லைன் என்ன இருக்குது சொல்லு அப்படின்வாங்க. போய் அதை கதையை பிடிச்சிக்கிட்டு வா போய் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் வெற்றிமாறன் இந்த அரசன் படத்துக்கு கதையும் கூட தனக்கிட்ட வந்து சேர்ந்த ஒரு அசிஸ்டன்ட் கிட்ட போய் கதை ஏதாவது பிடிச்சிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவர் போய் ஏரியா ஏரியாவை தேடிக்கிட்டே போகும்போது கிடைச்சதுன்னா மயிலை சிவானுடைய கதை. பிற்பாடு வெற்றிமாறன் என்ன பண்றாரு, இந்த மயிலை சிவாங்கிற ரவுடியை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய் பார்க்குறாரு. போய் பார்த்து அவர் வாயாலேயே அவருடைய கதையை சொல்ல சொல்லி கேட்குறாரு. அதையெல்லாம் கூட வீடியோ எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த படத்துடைய ப்ரொமோல போட போறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ ஒரு ஒரு ரவுடியை குளோரிஃபை பண்ணி எடுக்கப்படுகின்ற இந்த படத்துல அந்த ரவுடிக்கான எல்லா பேக்ரவுண்டையும் பக்காவாக சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு படமாக எடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, வேட்டுவம்ன்ற படத்தை பா ரஞ்சித் எடுத்துக்கிட்டு இருக்காரு. வேட்டுவம் படம் யாருடைய கதை அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன சொல்றாங்க, மணல்மேடு சங்கருடைய கதைன்னு சொல்றாங்க. மணல்மேடு சங்கரும் பா ரஞ்சித் தொடர்ந்து எடுக்கின்ற இந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் குளோரிஃபை பண்ணி எடுப்பார் இல்லையா? குளோரிஃபைன்னு சொல்றதை விட அவருடைய கஷ்டங்களை எடுக்கிறதா சொல்வார் மாரி செல்வராஜ் சொல்ற மாதிரி. ஸோ அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் மணல்மேடு சங்கர். மணல்மேடு சங்கருக்கு ஒரு பயங்கரமான பின்னணி இருந்தாலும் கூட அவர் எங்க பெரிய ஆளா மாறுறாரு, எல்லாருமே கவனிக்கப்படுறாருன்னா திமுகவை சேர்ந்த மிக முக்கியமான பிரபலம், டெல்டா பிரபலம் பூண்டி கலைச்செல்வனுக்கும் மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை வந்து மணல்மேடு சங்கர்கிட்ட அவர் கொண்டு போறாரு. உடனே மணல்மேடு சங்கர் தன்னுடைய ஆட்களை வந்து கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்குற மாதிரி அனுப்பிச்சு பத்திரிகை கொடுக்க வீட்டுக்குள்ள போய் இவங்க நினைச்சதை சாதிச்சிடுறாங்க. அந்த பகை இன்னி வரலும் பூண்டி கலைச்செல்வனுடைய தம்பி வந்து அப்புறம் மாவட்ட செயலாளர் ஆகுறாரு. திமுக தொடர்ந்து செல்வாக்கோட இருக்காரு. அவருக்கு பசங்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது மணல்மேடு சங்கருடைய பழைய ஆட்களுக்கும் அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் இந்த சமூகத்தை சேர்ந்தவருக்கும் இன்றைக்கும் வந்து மோதல்கள் அப்பப்போ வெடிக்கிறதா பேப்பரில் வந்து செய்திகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மணல்மேடு சங்கர் இருக்கா இல்லையா, அவர் வந்து டெல்டா கிங் அப்படின்னு இவங்களாம் வந்து ஒரு பேர் வச்சு டெல்டா கிங் மணல்மேடு சங்கர் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வேட்டுவம் கதையாக வந்து தினேஷை வச்சு எடுக்கிறார் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது நம்மளுக்கு என்னன்றது போக போக தான் தெரியும். இந்த டைரக்டர்களுக்கு பிடிபடாத ஆனால் இவங்களுக்கு பயங்கரமான ஸ்கோப் உள்ள ரெண்டு நபர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு நபர்கள் யாருன்னா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவர் வந்து ஒருத்தர், அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங். இந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு முந்தி இருக்கவர் வந்து பூவை மூர்த்தி. பூவை மூர்த்தி வந்து பூந்தமல்லி ஏரியாவில் புரட்சி பாரதம்ன்ற கட்சியை நடத்தி அது மூலமாக புகழடைஞ்சவர். அவருக்கும் முன்னாடி மூதாதையராக சொல்லப்படுவர் ஒருத்தர் இருக்காரு. அவரை பற்றி அதிகமாக யாருக்குமே தெரியாது. அவர் தான் ரொம்ப முக்கியமானவர், நம்ம கவனிக்க வேண்டியது. அவர் வந்து உண்மையான பேர் ஒரு பக்கம் இருக்க, அவர் ஆரிய சங்காரன் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டார். அவருக்கு ஆரிய சங்காரன்னா சம்ஹாரம்னு சொல்றோம் இல்லையா, சம்ஹாரம்னா அழித்தொழித்தல், காலி பண்றது. ஆரியர்கள் மேல கொண்ட கோபத்தினால ஆரியர்களை சம்ஹாரம் பண்றதுக்காகவே நான் அவதாரம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆரிய சங்காரன் அப்படின்னு அவர் பேர் வச்சுக்கிட்டாரு. அவர் பறையர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் வந்து நல்லா படித்தவர், ஓரளவுக்கு உலக ஞானம் உள்ளவர். ஆரிய சங்காரன்ற பேரில் ஒரு பத்திரிகையே நடத்தியிருக்காரு. அந்த பத்திரிகையில் மிக புரட்சிகரமான கருத்துக்களை, ரொம்ப அற்புதமான விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆனால் ஒரு பக்கம் வந்து பத்திரிகை ஆசிரியராக ஒரு கம்பீரமான அறிவாளியாக காட்சியளித்தாலும், இன்னொரு பக்கம் அடிக்கு அடி, உதைக்கு உதை, குத்துக்கு குத்துன்னு சொல்லி எல்லா வேலையும் அவர் பார்த்துருக்காரு. இந்த ஆரிய சங்காரம் வந்து பல தருணங்களை பார்த்தீங்கன்னா குதிரை மேலே தான் வருவாராம். இந்த கர்ணன் படத்தில் தனுஷ் வர மாதிரி குதிரை மேலே தான் வருவாராம். அவர் வரும்போதே ஆரிய சங்காரம் வந்துட்டாருன்னு அவருடைய எதிரிகள் அலறிக்கிட்டு ஓடுவாங்களாம். பயங்கரமான பாடி கட்டு, ஒரு என்ன சொல்றது, கட்டு மஸ்தா இருப்பாராம். அவருக்கு குஸ்தி தெரியும், என்ன பாக்ஸிங்ல வந்து பெரிய ஆள் அவர். இது தவிர வந்து பல்வேறு அடிமுறை கலைகள்லாம் அவர் கற்று வச்சுட்டு இருந்தாரு. பறையன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிறதான் அவருடைய வந்து சொல்லப்படாத ஒரு கோஷம். அறிவால ஜெயிக்க நினைக்கிறவங்க கூட அடியால பயமுறுத்து அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர். அவர் வந்து ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு எதிர்ப்பான கருத்துடையவராகவே இருந்திருந்திருக்கார் அந்த டைம்ல. அதே மாதிரி பெரியார் வந்து அவருக்கு வந்து என்ன ஒரு காரணத்தால வந்து ஒரு எதிர்முகாம்ல இருந்திருக்காரு. நீ சூத்திரன்னு வந்து எங்களையும் சேர்த்து சொல்லாத, பறையர் சமூகத்தை தயவு செஞ்சு சொல்லாத, தாழ்த்தப்பட்ட மக்களையே குறிப்பா சொல்லாத, அதுல பறையர்களை வந்து சொல்லவே சொல்லாத, சூத்திரங்கிறது நீங்க வேணா வச்சுங்க, நீங்கெல்லாம் வேற ஜாதி, ஆனா நாங்க அதுக்கும் கீழே இருக்கோம், அம்பேத்கர் சொன்ன 4 வகை வர்ணத்துல நாங்கள் வரமாட்டோம், அவர்னர் அப்படின்னு மனுநீதி சாஸ்திரத்தை சொல்லி ஒதுக்கியிருக்காங்க, நாங்கள் எங்களுடைய கம்பீரத்தையும் பழைப்பையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ வந்து எங்ககிட்ட வந்து என்னை வந்து உங்களுடைய ஆள் மாதிரி நீ காட்டிக்கிறதோ எங்க ஆட்களை உன் பின்னாடி சேர்க்கிறதோ பண்ணாதன்னு சொல்லி பெரியாரை எதிர்த்தே பல புரட்சிகள் அவர் செஞ்சவர். ஏன் அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து மூர் மார்க்கெட் பகுதியில் பெரியார் மீட்டிங் நடத்தும் போது மீட்டிங்கை கலைக்கிறதுக்கு பாம்பெல்லாம் விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆரிய சங்காரன் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுறாருன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு கார் விபத்துல இறந்து போயிடுறாரு.
அது கார் விபத்தா இல்லை ஏற்பாடு செய்யப்பட்ட விபத்தா, எதனால் இறந்தார்ன்ற மர்மம் இன்னைக்கு வரலும் தெரியல. 1973 அப்போ வந்து திமுக விட்டுட்டு எம்ஜிஆர் வெளியில் வந்திருக்காரு. வெளியில் இருக்கிற எம்ஜிஆருக்கு வந்து திமுக மேலே இவருக்கு ரொம்ப கோபமாக இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் இறந்துட்டார் அப்படிங்கிறதுல வந்து ஏதோ ஒரு எம்ஜிஆருக்கே ஏதோ ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஆரிய சங்காரனுடைய இறுதி ஊர்வலத்துக்கு எம்ஜிஆர் கடைசி வரலும் நடந்தே மயான வரலும் வராரு. அங்கே ரொம்ப மனமுருகி பேசுறாரு. ஆரிய சங்காரன் மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வேணும்னு சொல்றாரு. இப்படிலாம் பேசிட்டு போறாரு. இந்த ஆரிய சங்காரன் ஒரு நடுநிலையான ஒரு மனிதர் அப்படின்னு கருதப்படுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் திமுக வந்து அமைச்சராக இருந்த சத்தியவாணி முத்து அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் அந்த சத்தியவாணி முத்து அம்மாவுக்கு வந்து பாராட்டு விழா நடக்கும்போது உள்ளே வந்து அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே வந்து அத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாரும் அவரை தடுக்க முடியல. ஆரிய சங்காரன் உள்ளே வந்தாலும் அலறிட்டு ஓடுவாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாம் ஓடி ஒதுங்கிட்டாங்க. எல்லா உட்கார்ற சேர்லையும் ஒரு நோட்டீஸ் மாதிரி வச்சுக்கிட்டே போயிருக்காரு. அந்த நோட்டீஸில் அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையாகவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உண்மையாகவே பறையர் சமூகத்து மக்களுக்காக நீங்கள் வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்படுறான் பாருங்க, அவனுக்கு போய் உதவி செய்யுங்க நீங்கள். அதை விட்டுட்டு ஏற்கனவே பணமும் பவுசும் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து கொண்டு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காதீங்க, அது எந்த வகையிலும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. இது சத்தியவாணி முத்துக்கு எதிராக சொல்றதாக நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தாலும், இதே சத்தியவாணி முத்து அம்மாவை பற்றி அன்றைய சென்னை மேயர் ஒருத்தர் மோசமான வார்த்தைகளில் பேசிடுறாரு. பேசும் பொழுது ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் வந்து அவரை பதிலுக்கு தாக்கி தாக்கி பேசுறதோட அவருக்கு பயங்கரமான மிரட்டலையும் எடுக்கிறாரு நம்முடைய ஆரிய சங்காரன். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேலன்ஸ்டான ஆளு, ரொம்ப நடுநிலையான ஆளு, அவர் ஒரு மனிதர்கள் சார்ந்து தனிப்பட்ட விருப்பங்களோட நடந்துகிட்டவர் கிடையாது அவர் அப்படின்னு சொல்றாங்க. ஆரிய சங்காரனை பற்றி இன்னொன்று சொல்லப்படாத விஷயம் என்னன்னா, நிலம் தொடர்பான ஒரு சொத்துக்கள் தொடர்பான அந்த மாதிரியான பஞ்சாயத்துகள்லையும் அவர் இறங்குவார். அப்போ வந்து எங்கேயாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஆதரவாக அதை பண்ணி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார். எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலுமே ஆட்சிக்கு வந்து அவங்க செய்கிற காரியம் என்னென்னா, நகர்ப்புறத்தில் இருக்கிற, அதாவது வந்து உரிமையற்று புறம்போக்காவோ இல்லை வந்து உரிமை இல்லாமலோ குடியிருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, பெரும்பாலும் இந்த சேரி மக்கள், இந்த பறையர் மக்கள், இல்லை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் மாதிரி இருப்பாங்க பாவம். அவங்கள வந்து எப்படியாவது வெளியேற்றிடணுன்ற வேலையை தான் வந்து எல்லா அரசாங்கமுமே பண்ணும். ஏன்னா அங்கே தான் அவங்க வெளியேற்றிட்டாங்கன்னா அந்த நிலத்தினுடைய மதிப்பு அதிகம். அதை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை அவங்க சாதிச்சுக்கோங்க. அரசு ரீதியாகவும் சாதிச்சுக்கோங்க, தனிப்பட்ட முறையிலையும் அரசியல்வாதிகள் சாதிச்சுக்கோங்க. அந்த காலத்துல இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அப்பவும் வெளியேற்றப்படாமல் மக்களை தடுக்கிறதுக்காக, அந்த நேரத்தில் இருந்த அந்த சமூகத்து மக்களுடைய பாதிப்புகளிலிருந்து அவங்களை காப்பாற்றுறதுக்காக மிக கடுமையாக குரல் கொடுத்திருக்காரு நம்முடைய ஆரிய சங்காரன். ஸோ ஆரிய சங்காரனுடைய விஷயங்கள் இப்படி இருக்க, அவர் இந்திய குடியரசுக் கட்சி இந்த மாதிரிலாம் வழி வந்து அம்பேத்கரனுடைய வழி வந்து பல்வேறு கொள்கை மாறுபாடுகளையும் பின்னாடி அடைஞ்சு வந்தாலும் கூட அவருடைய மரணம் இன்னைக்கு மர்மமாக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை என்பது உள்ள தோண்ட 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 அவ்வளோ சுவாரஸ்யமானதாக இருக்கிறது. ஆனால் அவரை பற்றி சொல்லப்படுகிற எல்லா விஷயங்களுமே பெரும்பாலும் கோஸ்ட் ஸ்டோரின்னு சொல்லுவோம்ல. கோஸ்ட் ஸ்டோரின்னா அப்படி ஒன்று அப்படி சொல்லுவாங்க, ஆனால் என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கோஸ்ட் ஸ்டோரியாகவே இருந்திருக்கு.
ஸோ ஆரிய சங்காரனுக்கு பின்னாடி வந்து அதே வழியில தான் வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் வர்றாரு பூவை மூர்த்தி. பூந்தமல்லிங்கிறது புறநகர் பகுதி, அதை சுற்றி இருக்க பகுதியில் இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அங்கே எல்லாமே வந்து புது புது தொழிற்சாலைகள் வரும் போகும். அங்கே இருக்கிற தொழிற்சாலைகளுக்கான இடங்களை காலி பண்ணி கொடுக்குறது, அங்கே இருக்கிற மக்களை வந்து வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு பஞ்சாயத்து பேசுறதுன்னு ஆரம்பிச்சு பல விஷயங்களை பூவை மூர்த்தி பண்ணிக்கிட்டு இருந்தார். அது பூவை மூர்த்தியுடைய ஆதரவாளர்களே என்ன சொல்கிறாங்கனாக்கா, பேசுனா பேச்சு, ஆயுதம்னா ஆயுதம், இதுதான் அண்ணன் பாணி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படி பல விதமான கான்ட்ரவர்சி பூவை மூர்த்தி பற்றி இருந்திருக்கு. இது ஒரு பக்கம். இந்த பூவை மூர்த்தியால் கவரப்பட்டு அவர் பின்னாடி போனவர் தான் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் வந்து புரட்சி பாரத்தில் தான் இருக்காரு. புரட்சி பாரத்தில் வந்து ஒரு முக்கியமான ஆக்டிவ் பர்சனாக இருக்காரு. பெரம்பூர் ஏரியாவில் வந்து தன்னிகர் இல்லாத ஒரு தனி ஒரு மனுஷனாக கிடுகிடுன்னு வளர்ந்து வராரு. லா படிக்கிறாரு. லா படிக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய கம்பீரம், அந்த உயரம், அவர் நடக்கிற விதம், பேசுகிற விதம் எல்லாத்தையும் பார்த்து எல்லாருமே கவரப்பட்டிருக்காங்க. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய செட்டை சேர்க்கிறாரு. சேர்ந்து பின்னாடி நிறைய ஆட்கள் வராங்க. தன் கூட சேர்ந்துருக்க எல்லாரையுமே அவர் என்ன பண்ணுறாரு, மெதுவாக வந்து வக்கீலுக்கு படிங்க வக்கீலுக்கு படிங்கன்னு என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அவரும் வக்கீலாக படித்து சட்டத்தை கரைச்சி குடிக்கிறாரு. ரெண்டு விஷயங்கள் தான் ஆம்ஸ்ட்ராங் வந்து எல்லாரையும் ரொம்ப பளிச்சுன்னு கவனிக்க வைக்குது. ஒன்று வந்து சென்னை கார்பரேஷன் எலெக்ஷன். அந்த கார்பரேஷன் எலெக்ஷனில் அவர் காமிச்ச பவர் இருக்குல்ல, ஒண்டி ஆளா, அது ஒரு பக்கம் அவர் வந்து தனியாளாக தூக்கி நிறுத்தி காட்டுச்சு. அவங்களை எப்படியாவது தன்னுடைய கட்சிக்குள்ளே சேர்த்துக்கணும்னு ஜெயலலிதா முயற்சி பண்ணாங்க, கூப்பிட்டெல்லாம் பார்த்தாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அதை தாண்டி அம்பேத்கர் மேலே அவருக்கு இருந்த அந்த பற்றும் அம்பேத்கரியம் மேலே இருந்த அவருடைய ஆர்வமும் தான் அவர் வந்து எங்கேயும் போகாமல் தனியாகவே இருக்க வச்சது. ஆனால் புரட்சி பாரதம் கட்சியிலேயே ஒரு சில அதிருப்திகள் வந்து சில பிரச்சனைகள் வரும்பொழுது தான் மாயாவதி கூடவே இருக்கக்கூடிய தமிழர் ஒருத்தர் அம்பேத்ராஜன் அப்படின்னு இருக்காரு. அந்த அம்பேத்ராஜன் இவரை கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, நீ ஏன்பா புரட்சி பாரதத்தில் இருக்க, நீ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராயிடுங்க அப்படின்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங்க்கு இன்னொரு உருவத்தை கொடுக்குறாரு. ஸோ யானை சின்னத்தை கொண்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான தலைவராக தமிழ்நாட்டில் உருவெடுக்கிறார் ஆம்ஸ்ட்ராங். மாயாவதியெல்லாம் அவருக்காக வந்து போகிறது, ஒரு கல்யாணத்தில் கலந்துக்கிறது அப்படின்லாம் ஆரம்பிச்சு அவருக்கு ஒரு தனி அடையாளங்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையிலும் அவருக்கு கிடைக்கிற எல்லா பணமுமே இந்த மாதிரியான ப்ரொடெக்ஷன் மணி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் அப்படிங்கிறது சுற்றி இருக்கவங்க ஒத்துக்கிறாங்க. பெரம்பூர் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட மெட்ராஸுங்கிற மெட்ரோபாலிட்டனோட அதிவேக வளர்ச்சியில் என்ன மாதிரி பிரச்சனை நிலம் தொடர்பாக வந்தாலும் அங்கே ஆம்ஸ்ட்ராங் கிட்ட வந்து சேரும். அந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே வரும்பொழுது அவர் என்ன பண்ணுவாருன்றாங்கன்னா, பொதுவாக கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க ஒரு நிலத்துக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறேன், நீ என்ன வேணா பண்ணு, பில்டிங் கட்டு, நீ தொழிற்சாலை கொண்டு வா, எவன் கேட்குறான் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குடையின் கீழே கொண்டு வருவாங்க. ஒரு தாதாவுக்கு எப்போ பலம் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தர் கவனிச்சிட்டா போதும், இவர் ஒருத்தர் கவனிச்சிட்டா போதும், இவர் மீறி அரசியல்வாதிகளை கூட தனியாக கவனிக்க தேவையில்ல, அரசியல்வாதிங்க குறுக்கு வராமல் இவர் பார்த்துக்குவாரு, லீகல் பிரச்சனை வராமல் பார்த்துக்குவாரு அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் யார்கிட்ட வருதோ அவர்கிட்ட தான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து பணம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேறு விஷயத்துல ஆம்ஸ்ட்ராங் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லீகல் பேப்பரை கொண்டு போய் கொடுத்து, இதான் இந்த நிலத்தை வாங்க போகிறோம், இங்கே தான் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்க போகிறோம், இது பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துக்கணும்னு சொன்னால், அவர் அந்த நிலத்துக்கு பிரச்சனை வராமல் பார்த்து பாதுகாப்பு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அந்த லீகல் பேப்பர்ஸை வேகமாக பிரட்டி பார்த்துட்டு இந்த இடத்துல ஓட்டை இருக்குது, இந்த ஓட்டெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாராம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும் எதிர்காலத்தை இதெல்லாம் முதல்ல முடிச்சுக்கோங்கன்னு சொல்லுவாராம். ஒரு லீகல் அட்வைஸையும் கொடுத்து அதுக்கு ப்ரொடெக்ஷனையும் கொடுப்பாராம். அப்போ யாராவது தெரியாமல் போயிட்டு வடசென்னை பகுதியிலையோ இல்லை பெரம்பூர் பகுதியிலையோ யாராவது போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல பில்டிங்கில் வந்து ஒரு வெளியில் ஜல்லி கொட்டியிருக்கு, செங்கல் கொட்டியிருக்கு, மண்ணு கொட்டியிருக்கு, இது யாருன்னு பார்ப்போம், எதுக்குன்னு பார்ப்போம், இது யார்கிட்ட மாமூல் வாங்குவோம்னு வேற சக்திகள் உள்ள ட்ரை பண்ணுறதுக்கு போனாங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்களுடைய ஆட்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, யானை படம் வரைஞ்சி வச்சிருப்பாங்களாம். அந்த யானை படத்தை பார்த்துட்டாலே ஐயோ உள்ள யானை இருக்குப்பா, போகக்கூடாது, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே பின்னாடி போயிடுவாங்க. வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை ஷூ, கையில் ஒரு அம்பேத்கர் புக்கு எடுத்துக்கிட்டு அவர் பேசுறதெல்லாம் கேட்டிங்கன்னா அவ்வளோ ஈர்ப்பு சக்தி மிக்க ஒரு மனிதனாக இருந்திருக்காரு. அம்பேத்கரிய கருத்துக்களை பேசியிருக்காரு. அம்பேத்கரால் ஈர்க்கப்பட்டதுனாலேயே பௌத்த மத கருத்துக்கள் நிறைய பேசியிருக்காரு. பகல் பூரா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அற்புதமான உரைகள், பேச்சுகள் அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருப்பாராம். திடீர்னு ராத்திரி 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு காரில் ஏறி அவர் போனாருன்னா எங்கே போறாருன்னு தெரியாது. மிக நெருக்கமானவர்கள் சொல்லுவாங்க, எங்கேயோ ஒரு ஸ்டார் ஹோட்டல் போவார், யாரோடோ பஞ்சாயத்து பேசுவார், வர்ற ஃபைனான்ஸில் கொஞ்சம் தவறு வச்சுக்கிட்டு மீதியை வந்து நிறைய பேரை திரும்ப திரும்ப வக்கீல்களுக்கு படிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். ஏன் வக்கீலுக்கு படிக்க வைப்பாருன்னா, நாளைக்கு தனக்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அல்ல வேற தன்னுடைய ஜாதி பறையர் ஜாதி மக்களுக்கு வந்து வேற ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி, போய் ஆஜராகணும், ஃபீஸ் வாங்காமல் நீ ஆஜராகணும், அந்த மக்களுக்கு கஷ்டம் இருந்தால் நீ முதல்ல போய் குரல் கொடுக்கணும், மற்றபடி உன் திறமை வச்சு நீ பொழைச்சிக்கணும்னு சொல்லி வளர்த்து விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர் ஜக்கீல் அண்ட் ஹைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃபேமஸான ஒரு கதாபாத்திரம். பகல் முழுக்க ஒரு ரொம்ப கௌரவமான ஒரு டாக்டராக இருப்பார். ராத்திரி எங்கே போகிறான்னு தெரியாது. மிக பயங்கரமான மர்மமான காரியங்களை பண்ணிட்டு வருவார். ஆனால் தெரியாது யாருக்கு. மறுநாள் திரும்ப டாக்டர் ஆகிடுவார். அந்த மாதிரி டாக்டர் ஜக்கீல் அண்ட் ஹைடா, அந்த பட்டாக்கத்தி பைரவன் கூட சிவாஜி வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த மாதிரியான ஒரு ஜக்கீல் அண்ட் ஹைடா தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் கிட்டத்தட்ட 30 பேர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கு. அந்த 30 பேரில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதிக்காரனும் இருக்காங்க. நான் பேர் சொல்ல எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்காங்க. வக்கீல் ஆரம்பித்து வெவ்வேறு ப்ரொஃபஷனில் இருக்கவங்க இருக்காங்க, ரவுடிகள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருக்காங்க. இவ்வளோ பேர் சேர்ந்து கான்ஸ்பயர் பண்ணி இவ்வளோ பெரிய சிண்டிகேட் போட்டு இவ்வளோ பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சு பண்ணியிருக்காங்கன்னா அவர் எவ்வளோ விரோதத்தை சம்பாரிச்சு வச்சிருந்திருப்பாரு அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். ஆனால் அவருக்கு நெருக்கமானவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு பின்னாடி இன்னும் பெருசாக ஒன்று இருக்குது, அது வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், அது எங்களுக்கு தெரியும், அதை உறுதிப்படுத்துறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வரும்பொழுது நிச்சயமாக அதுக்கான எதிர்விளைவுகள் இருக்கும் அப்படின்னு அவருடைய ஆட்கள் சொல்கிறாங்க. நான் ஜூனியர் விகடனுடைய ஆசிரியராக இருக்கும்பொழுது நடக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவாகவே ரவுடிகளை வந்து பண்ணுறதுக்கு போலீஸ் வந்து திட்டம் போட்டாங்கன்னா அது வந்து எப்படியோ போய் ரவுடிகளுக்கு சேர்ந்துரும். ஏன்னா போலீஸ்குள்ளேயே அதை சொல்கிறதுக்கு ஆள் இருக்கும், போலீஸ் வந்து துப்பு கொடுத்துருவாங்க. உடனே அந்த ரவுடிகள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பயந்து போய் நம்மளை போட்டு தள்ளிட போகிறாங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே முதல்ல மீடியா கிட்ட தான் ஓடி வருவாங்க. அது வந்து உடனே மீடியாவில் நீங்கள் பெருசாக ஃப்ளாஷ் பண்ணி என் உயிருக்கு ஏதாவது ஆபத்துனா இந்த கமிஷனர் தான் பொறுப்பு, இந்த டெப்டி கமிஷனர் தான் பொறுப்பு, இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் பொறுப்பு, நீங்கள் போடுங்க அப்படின்னு வந்து நியூஸாக கொடுப்பாங்க. பங்கு குமார், வெல்டிங் குமார் ஆரம்பித்து வெவ்வேறு விதமான ரவுடிகள் வெவ்வேறு காரணத்துக்காக ஆஃபீஸ்க்கு வருவாங்க, பத்திரிக்கை ஆஃபீஸில் உட்காந்து பேசுவாங்க. அந்த செய்திகள்லாம் நாங்கள் வந்து கேட்போம். கலங்கிய கண்களோடு ஒரு நடுங்கிய முகத்தோடு வந்து எங்ககிட்ட நின்ற பல ரவுடிகள் வந்து உண்மையாகவே பின்னாடி தான் ஆயிருக்காங்க. ரொம்ப பிரபலமானவர், அவரே வந்து ஹீரோ வச்சு சினிமாலாம் வந்திருக்கு. அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட நான் கேட்பேன், என்ன சார் நீங்கள் தான் வந்து இந்நேரம் வந்து ரெடி ஆகிட்டீங்களாமே, போட்டு தள்ள போறீங்கன்னு அவர் வந்து கலங்குறாரு, வந்து சொல்றாரு சார் அப்படின்னா பயங்கரமாக சிரிச்சுட்டு, சார் ஒருத்தர் வந்து அதெல்லாம் சாதாரணமாக நடக்குமா சார், நீங்கள் யோசிச்சு பாருங்க சார், மனித உரிமை என்னாச்சு, இது என்னாச்சு, இது என்னாச்சு, அதெல்லாம் நடக்கிற வேலையே ஒன்றும் கிடையாது சார் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் தப்பிச்சு போனாரு.
செலிஃபோன் பூத்தில் பேசிக்கிட்டு இருந்தார் யார்ட்டையோ, அப்புறம் கிட்ட போய் பிடிக்கும்போது காமிச்சாரு அப்படின்னு வேற ஒரு கதையை ரெடி பண்ணி கடைசி ஏதோ ஒரு போலீஸ்க்கு வந்து கத்தியால் கீறின மாதிரி கையில் காயம் பட்டு போலீஸ் வந்து ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு இருக்கோம், இவங்க ரவுடியை. ஸோ இது தொடர்ந்து நடக்கும்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் என்ன நடந்துச்சு, இதில் வந்து போலீஸினுடைய பங்கோ துணையோ இருந்ததா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கான பதிலையும் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆட்கள் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் நான் ஒரு கேள்வி கேட்டேன். இப்போ அந்த நடக்கும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் ஒரு வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு சர்வசாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு மெய் பாதுகாவலராக எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் நண்பர் அன்னைக்குன்னு பார்த்தாங்க இல்லாமல் இருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அவங்க பண்ணுறாங்கன்னா ரொம்ப பக்கத்துலேருந்தே தகவல் தரப்பட்டிருக்கணுமே, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் வேற ஒன்று சொன்னார். இது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் என்ன போய் யாருப்பா என்னப்பா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். அது காரணம் என்னன்னா, அவர் இந்த மாதிரி பஞ்சாயத்துகள் இதை பணம் வாங்குறதுலாம் ஒரு பக்கம் ராத்திரி போய் பண்ணுறது, கருப்பு கோட்டோட காரில் போகிறது, ஸ்டார் ஹோட்டல் சந்திப்புகள் பண்ணாலும் கூட பெரும்பாலும் யார் வழியிலுமே அதிகமாக குறுக்கிடுறதை நிறுத்திட்டார் அவர். குறுக்கிடுறதை நிறுத்தினது மட்டும் இல்லை, புத்த மத கொள்கையில கவரப்பட்டதுனால வீட்டையே ஒரு புத்த விகாரம் மாதிரி ஆக்கி வச்சிருந்தாரு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா புத்தனுடைய போதனைகளை சொல்றது, புத்தருடைய கருத்துக்களை பேசுறது, அரசியல் சாசன சட்டம் பற்றி பேசுறது, அம்பேத்கர் சொல்லி கொடுத்த வந்து சட்ட உரிமைகளை பற்றி கிளாஸ் எடுக்கிறதுன்னு சொல்லி அவர் வீட்டையே வந்து ஒரு விதமாக ஒரு பக்கம் புத்தருக்கும் சட்டத்துக்குமான ஒரு இடமா மாற்றி விட்டாரு. இன்னும் சொல்ல போனா அவருடைய மனைவி பொற்கொடியே வந்து இந்த புத்த விகாரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக வந்து போகிறது தான் இல்லையா, அப்படி ஏற்பட்ட காதல் தான் பொற்கொடியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அம்பேத்கர் தீட்சை பெற்ற நாக்பூர்ல இருக்கிற தீக்ஷா பூமிக்கு இங்கிருந்து ஸ்பெஷல் ரயிலில் வச்சு ஆட்களை அனுப்புறது, இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சாராம் ஆம்ஸ்ட்ராங். இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா, அதை விடுப்பா, என்னை பேசுறதுக்கு கூப்பிடும்பா, நான் வந்து பேசுறேன்னு சொல்லி இந்த பேச்சு மேலே வந்து அவ்வளோ பெரிய ஒரு காதலும் ஒரு வெறியும் ஒரு கட்டத்தில் வந்துருச்சான். நம்ம நல்லா பேசுகிறோம், நிறைய பேரை வந்து ஒரு ஈர்க்கும்படியாக பேசணுன்றதில் பிடிச்சி போயிட்டு எங்கே பார்த்தாலும் மீட்டிங் வைக்க சொல்லி மீட்டிங் வைக்க சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். சேலத்திலேயே திருச்சிலேயே தெரியல மீட்டிங் வச்சிருக்காங்க. இவர் ஃப்ளைட்டில் போய் திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கியிருக்காரு. இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு கார் பிடிச்சி இவர் போறாரு. கூட யாரையுமே கூட்டின்னு போல. இவ்வளோ எதிர்ப்புகள் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்க ஒரு ஆள் யாரையுமே கூட்டின்னு போகாம காரில் வந்து கேப் வச்சுக்கிட்டு போறாரு இவர். அந்த கேபில் போகும்போது இவங்க கூகுள் மேப் போட்டு போனாங்க போல இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து ரூட்டு மாறி போய் இருட்டு ரோட்டில் போய் ஹைவே ஏதோ டைவர்ஷன் ஆகி ஏதோ பிரிட்ஜு கட்டினதில் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு இவர் ஆளே காணுமா, எங்கே போனாருன்னே தெரியலையாம். இவர் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டான்னு கடைசியாக ஃபோன் பண்ணியிருக்காரு. திரும்பி வந்து சேர்ந்துருவாருன்னு நினச்சா வரவும் மாட்டேங்கிறாரு, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, டவர் இல்லாத இடத்துல மாட்டிக்கிட்டார் போல இருக்கு. எல்லாம் பயந்து நடுங்கிட்டாங்களா, அண்ணன் என்ன தனியாக போன மாதிரி ஆயிடுச்சு, ஏதாவது பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா கூலாக அப்புறம் ரூட்டை கண்டுபிடிச்சி திரும்பி வந்து ஆமாயா ரூட்டு மாதிரி போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் எந்த விதமான கவலையோ பயமோ தன்னை ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற எண்ணமோ அப்போ அவருக்கு இல்லாமையே தான் இருந்திருக்கு. அப்படி இருந்தவர் தான் இந்த ஆருத்ரா விஷயத்திலையும் இந்த பொன்னுண்டு விஷயத்திலையும் தலையிடும் பொழுது தான் பண்றது அவ்வளோ சீரியஸான விஷயம் அப்படிங்கிறது தெரியாமே தலைவிட்டுட்டாரு. இன்னொன்று ஆற்காட் சுரேஷனுடைய ஆளுங்க வந்து இவ்வளோ நாள் கழிச்சு திரும்பி வந்து தன்னை தாக்குவாங்கன்ட்டு எதிர்பார்க்காம போயிட்டார் அவரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த எந்த வருஷனையுமே அவங்க நம்ப தயாராகவும் இல்லை. இதுக்கு தாண்டி வேற ஒன்று ஏதோ இருக்கு, அண்ணனுக்கு தான் தெரியும் அது கடைசியாக அவர் என்ன ஆப்ரேட் பண்ணாருன்றது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ஆச்சரியமான ஒற்றுமை என்னன்னா, இவருடைய மனைவி பேரும் போர்க்கொடி, இவர் இவர் மேலே இப்போ வந்து பிரச்சனை பண்ணி இப்போ திரும்ப கைதான் இருக்காங்க. அந்த ஆற்காடு சுரேஷின் மனைவி பேரும் பொற்கொடி. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன ஆச்சரியமான ஒற்றுமைகள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எதுக்கு நான் இதை சொல்லி முடிக்கிறதுக்கு வரேன் அப்படின்னா, ரவுடிகளை பற்றிய கதைகள் வந்து எண்ணற்று கிடக்கின்றன. ஆனால் நாம் திரும்ப திரும்ப டைரக்டர்ஸ்க்கு சொல்கிறது என்னென்னா, ரவுடிகளோ டானோ அரசியல் தலைவரோ திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது, எடுக்கும் பொழுது அதில் ஒரு நீதியாக சொல்லி எடுங்க. உங்களுக்கு வந்து காசே கொடுக்காம இலவசமாக கிடைக்கிற ஒரு கதை அது. இளையராஜா பாட்டு மாதிரி யாரும் காப்பிரைட் கேட்க போகிறதில்ல உங்களுக்கு. ஆனால் அதை ரவுடிகளை அடையாளப்படுத்தும் போது அவங்கள சொல்லும் போது இந்த மாதிரி நீ ஆயிடாதன்றது சொல்லிட்டு பண்ணுங்க தயவு செஞ்சு. அப்படி பண்ணாமல் நீங்கள் எல்லாமே வந்து கேங்ஸ் ஆஃப் வாசேப்பூர் மாதிரி படம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெறும் வன்முறையை நியாயப்படுத்தி எடுத்தீங்கன்னா நாளை இளைஞர்கள் வந்து நாசமாக போயிடுவாங்க. அதனால் நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, எதிலுமே ஒரு நீதியை வைத்துக் கொள்ளுங்கள், எதையுமே கவனத்தோடு எடுங்கள், நீங்கள் பண்ணும்போது சமூக பொறுப்போடு இருங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் சினிமா டைரக்டர்ஸ்க்கு என்ன இன்னொரு சுலபமான வேலை ஆகிடுதுன்னா, இந்த நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் இப்போ ஆஸ்பத்திரியில் இறந்து போனார், உடல்நிலை சரியில்லாமல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டார் அவர். அவர் ஆரம்பித்து எல்லாருக்குமே ஒரு ஒரு கானா பாட்டு இருக்குது. அவங்கள புகழ்ந்து இவர் வர்றாரு பாரு, வீரன் வர்றாரு போகிறாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்ல இசையோட ரொம்ப அழகான வார்த்தைகளோட அந்தந்த மாவட்டத்து மண்மனத்தோட சூப்பராக கானா பாட்டு போட்டு வச்சுருக்காங்க. நினைவு நாள்லாம் வரும்போது அதோடைய ஆதரவாளர்கள் பாடுறதை கேட்குறதுக்கே வந்து உண்மையிலேயே அவ்வளோ திறமையும் அவ்வளோ விஷயமும் உள்ள இவங்க ஏன் வன்முறைக்கு போனாங்கன்னு நம்மளுக்கு ஒரு வேதனையாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறதுனால டைரக்டருக்கு அதையும் லட்டு மாதிரி எடுத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது.
கருப்பர் நகரத்தோட காவக்கார யாரு? சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் பேரு.
இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ ஆர்வம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இப்போ சமீபமே அடுத்தடுத்த வீடியோக்களை நல்லா நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு நம்பிக்கை தருது. இந்த எடிட்டர் அசோகன் வீடியோவில் என்னுடைய அனுபவங்களை நான் பயன்படுத்தி இன்னும் உள்ளார்ந்து போய் நிறைய நிறைய விஷயங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொல்லக்கூடிய உற்சாகத்தை வந்து உங்களுடைய வரவேற்பு தான் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.